நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாயவே ஞானமும் கல்வியும் நமச்சிவாயவே அறிவிச்சையும் நமச்சிவாயவே நானவின்றேத்துமே நமச்சிவாயவே நன்னெறி காட்டுமே. திருச்சிற்றம்பலம். மாதவ சிவஞான சுவாமிகள் இயற்றியிருக்கிற சோமேசர் முதுமொழி venba, பதிவு முப்பத்தி ஆறு, தலைப்பு மெய் உணர்தல். இதற்கு முனிவர் எடுத்திருக்கிற குறள் வந்து காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின் நாமம் கெடக்கெடு நோய் அப்படிங்கிறது. காமம் வெகுளி மயக்கம் இந்த மூன்று பேரை கூட மனசுல வைக்காம ஒழிச்சுக்கிட்டோம்னா நமக்கு இறைவன் அருள் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறத எடுத்து சொல்றார். இவர் சொல்ற செய்யுள்ள சொல்றாரு, காரிகையாரை பொன்னை காட்டவும் காமாதி மும்மை சோர்வு இழந்து உயிர் உயிர்ந்தார் சோமேசா ஓருங்கால் காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின் நாமம் கெட கெடு நோய். மெய் உணர்தல் அப்படிங்கிறது பிறப்பு வீடுகளையும் அவற்றின் காரணங்களையும் விபரீத ஐயங்களால் அன்றி உண்மையாக உணர்தல். இத வடநூல்ல தத்துவ ஞானம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுவும் பற்றற்றான் பற்றினை பற்றிய வழி அப்படின்னு ஆகிறதுனால இந்த காரணம் ஒற்றுமை பற்றி துறவுக்கு அப்புறம் இது வந்து வைக்கப்பட்டது அப்படின்னு பரிமேலழகர் நமக்கு சொல்றாரு. மெய் உணர்தல் அப்படிங்கிறது சிவஞானம் அறிதல் அப்படிங்கிறது பழைய உரை. செய்யுள்ள பார்த்தோம்னா ஆறாயிரம் இடத்துல ஞான யோகங் யோகங்களுடைய முதிர்ச்சி உடையவருக்கு விருப்பு வெறுப்பு அவிச்சை அப்படிங்கிற இந்த மூன்று குற்றங்களையுடைய பெயர்களை கூட நினைக்காம நினைச்சிட்டு இருக்கிறது கெடுதலான் அப்படின்னு சொல்லி அவற்றின் காரியமாய வினை பயன்கள் உளவாகா. இந்த பேரே நமக்கு மனசுல இருந்து இல்லாம இருந்துச்சுன்னா இதோட காரியமா இருக்கிற வினை பயன்கள் நமக்கு வராது. இதுக்கு உத உதாரணம் எடுத்து சொல்றாரு. திருநாவுக்கரச நாயனார் ரம்பை மாதரையும் பொன்னையும் காட்டுதலும் காமம் முதலிய முக்குற்றங்களின் நீக்குதலான் பிழைத்தார் ஆகலான் சோமேசா அப்படின்னு சொல்றாரு.
அனாதியாக இருக்கிற அவிச்சையும் அந்த அவிச்சையினால அது பற்றி யான் அப்படிங்கிற மதிக்கும் அகங்காரமும், அது பற்றி எனக்கு இது வேண்டும் அப்படிங்கிற அவாவும், அது பற்றி அப்பொருட்கள் செல்லும் ஆசையும், அது பற்றி அது கிடைக்காம போகிறம்போது வர்ற கோபமும் அப்படின்னு வடநூலார் குற்றங்களை அஞ்சு அப்படின்னு சொல்றாரு. பஞ்சக்லேசம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல அகங்காரத்தை அவிச்சையிலையும் அவாவ ஆசையிலையும் அடங்கி மூன்று அப்படின்னு சொல்றாரு வள்ளுவர். பஞ்சக்லேசத்தை மூன்றாக அடக்கி காமம் வெகுளி மயக்கம் என்றார் வள்ளுவனாரும் அப்படின்னு sivagyana பாடியத்துல முனிவர் நமக்கு எடுத்து சொல்லியிருக்காரு. இடையறாத ஞானம் யோகங்களுடைய முன்னர் யோகிகளுக்கு முன்னாடி இந்த குற்றங்கள் மூன்றும் காட்டு தீக்கு முன்னாடி பஞ்சு துய்ப்போலும் ஆகலின் அப்படின்னு சொல்றாங்க. இம்மிகுதி தோன்ற இவை மூன்றன் நாமம் கெட என்றார். இந்த மூணுடைய நாமமே வந்து நமக்கு தெரியாம இருந்துச்சுன்னா அது போல இருந்து காமிச்சார் நாவுக்கரசர் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்றார். அப்பரடிகள் வந்து திருப்புகலூர் ஆலயத்துல உழவாரம் இயற்றி வந்த போது உழவாரப்படை பட்ட இடங்களில் எல்லாம் பொன்னும் நவமணியும் பெருகி வர்றதை கண்டார். அதுக்கப்புறம் ரம்பையர் பலர் வந்து ஆடல் பாடல் புரிகிறதையும் கண்டார். எப்பொருள் எத்தன்மைத்து ஆயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படிங்கிற திருவாக்குக்கு இணங்க நாவுக்கரசர் அடிகள் பொன்னே மணியே ரம்பையரே அப்படின்னு அழைத்து பாடாம சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றத்து உறுப்பினுடைய குறிப்பாகும் ஐவீர் அப்படின்னு விடயங்களாகவே நோக்கி பாடினார். அதனால அவை யாவும் நிலை பெறாத அசத்து அப்படிங்கிற மெய்யுணர்வு மேலோங்கி நின்னது. இந்த விடயங்கள் யாவையும் வினைப்பலன்களாகவே வரத்தக்கவை. வினைப்பலன்கள் யாவும் கால தத்துவத்திற்கு உட்பட்டே வரும். காலம் கழிய இவை தாமும் கழிந்து செல்லும். எனவே இவை அருட்செல்வம் போல நிலைத்த செல்வம் இல்லை. புண்ணிய பாவங்களாக கிடக்கின்ற முன்வினையே இவ்வாறு பிரார்த்தமாக வருகின்றன அப்படிங்கிறத மெய்யுணர்வோடு பொய் மாய பெருங்கடலில் புலம்பா நின்ற புண்ணியங்கால் தீவினைக்கால் திருவே நீங்கள் அப்படின்னு விழுத்து பாடி அருளி இருக்கார்.
ஐம்புல விடயங்களாகிய நீங்கள் ஆட்டி படைப்பதற்கு இந்த உலகமே போதாமல் இருக்கலாம், ஆனால் அது பற்றி என்னை ஆட்டி வைக்கலாம் என்று நீங்க கருதாதீங்க. நான் ஆரூர் அப்பனை பாடி அவன் நெறியில் அந்த ஐந்த வித்தானது பொய்த்தீர் ஒழிக்க நெறியில் செல்பவன், எனவே என் முன்னே ஆடி திரியாதீர் அப்படின்னு பொருள்பட வைப்பினை பொன்மதில் ஆரூர் மணியை வைகன் மணாளனை எம் பெருமானை வானோர் தங்கள் அப்பனை செப்பிட அடைவேன் நும்மால் நானும் அப்படின்னு பாடுறாரு. ஆற்றுனேன் ஓட்டந்து இங்கு அலையேன் மின்னே அப்படின்னு பாடி அருளி திருத்தொண்டுடைய சீர்மையில நிலை தலை நின்றார். அதனால விடயங்களை சார்பாக கருதும் அவிச்சையும் அதன் காரணமாக வரும் விருப்பமாகிய காமமும் அதன் காரணமாக வரும் அவிர் அவ்விருப்பம் கைகூடாத போது ஏற்படும் சினமாகிய வெகுளியும் இந்த மூன்றையும் அப்பர் சுவாமிகள் சிறிதும் அவருக்கு தோன்றவில்லை. இந்த பதிகத்துடைய எல்லா பாடல்களையும் ஓதி ஓதி உணர்ந்து உளங்கொள்ளத்தக்கவை. தொண்டு இயற்றியது புகழூர்ல, ஆனால் உள்ளம் இருப்பதோ ஆரூர்ல. ஆரூர் பெருமானுடைய அருட்சீலம்தான் என்னவோ அப்படிங்கிற நம்ம யோசனை பண்ற அளவுக்கு வந்து இதுல சொல்லியிருக்காரு. மீண்டும் வந்து பொழிப்புரையை பார்த்தோம்னா ஆராயும் போது ஞான யோகங்கள் பயின்ற செம்மையான சீலருக்கு விருப்பு வெறுப்பு அவிச்சை அப்படிங்கிற இந்த குற்றங்கள் மூன்றினுடைய பெயரும் கூட கெடுதலாகும். அவற்றின் காரமையா காரியங்கள் ஆகிய வினைப்பயன்கள் உளவாகா. இதற்கு எடுத்துக்காட்டு திருநாவுக்கரசு நாயனார் வானுலக மாதரையும் பொன்னையும் காட்டிய போதும் காமம் முதலிய குற்றங்களில் நீங்கி உய்ந்தார் அப்படின்னு எடுத்துக்காட்டு எடுத்து சொல்லி இந்த பஞ்சக்லேசத்திலிருந்து நம்ம தப்பித்து மெய் உணர்ந்து மெய்யான செல்வம் எது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து ஈசன் அருள் பெற வேண்டும் அப்படின்னு இந்த செய்யுள மீண்டும் பார்ப்போம். காரிகையாரை பொன்னை காட்டவும் காமம் மாதி மும்மை சோர் விளந்துய்ந்தார் சோமேசா ஓருங்கால் காமம் வெகுளி மயக்கம் இவை மூன்றின் நாமம் கெடக்கெடு நோய் அப்படின்னு சொல்றாரு. பிறவியே நோயின் அப்படின்னு சொல்லி முடிக்கிறார். திருச்சிற்றம்பலம். அடுத்த பதிவில் அடுத்த தலைப்பு சிந்திப்போம். நம பார்வதி பதே. ஹர ஹர மகாதேவா. தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம்.